உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இன்றைக்கு கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 உனக்கு தயவு கிடைக்கும், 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 கிடைக்கும். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். நல்லா இருக்கிறீங்களா? நிஜம் தொலைக்காட்சி நேயர்கள் எல்லாரும் ஆண்டவருடைய கிருபையினால ஒவ்வொரு நாளும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தையை, இன்றைய விசேஷித்த வார்த்தையை உங்களுக்கென்று எடுத்துக்கொண்டு ஜெபித்து நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்று வருவீர்கள் என்று கர்த்தருக்குள் நம்புகிறேன். அப்படித்தானே? ஆமாம். இந்த நாளிலே கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபத்தில் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில் இவ்வாறாக சொல்லப்படுகிறது, உனக்கு தயவு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. தயவு கிடைக்கும். யாருக்கு? உனக்கு தயவு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, தயவு ஒன்று நமக்கு கிடைத்தால் நம்ம எல்லா காரியத்தையும் மேற்கொள்ளலாம். எல்லாம் நமக்கு உண்டாயிருக்கும், அனைத்தையும் நம்ம பெற்றுக்கொள்ளலாம். கர்த்தரிடத்துல தயவு கிடைக்கணும். ஒரு அரசு அதிகாரியிட்ட தயவு கிடைத்தா நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஈஸியாக முடியும். ஒரு அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்களில் நம்ம நமக்கு ஒரு தயவு கிடைத்தால் நம்முடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாக இருக்கும். ஒரு அமைச்சர் இடத்துல தயவு கிடைத்தா நம்ம காரியம் எல்லாம் ஜெயமாக இருக்குது. அப்படிதானே? இந்த நாளிலே கூட ஒரு மனுஷனுடைய தயவு உனக்கு கிடைக்கும் என்று சொல்லலை, கர்த்தருடைய தயவு உனக்கு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. இன்னைக்கு தயவு கிடைக்காததுனால நிறைய ஆசீர்வாதங்களை, நிறைய நன்மைகளை இந்த உலகத்தில் வாழ்கிற நாம இழந்திருக்கிறோம். வேலை காரியங்களில், தொழில் காரியங்களை, குடும்ப காரியங்களில் தயவு கிடைக்காததுனால நிறைய ஆசீர்வாதத்தை நன்மை இழந்திருக்கிறோம். நீங்களும் கூட தயவு கிடைக்காதனால நன்மையை இழந்திருந்திருக்கலாம், ஆசீர்வாதத்தை இழந்திருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அழகா சொல்லப்படுகிறது, உனக்கு தயவு கிடைக்கும்.
இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு கேட்க போறீங்க. உனக்கு தயவு கிடைக்கும் என்று சொல்லியிருக்கிறீங்களாப்பா, எனக்கு தயவு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்க போகிறோம். பாருங்க, உனக்கு தயவு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. அந்த உனக்கு யார் என்று சொல்லி பார்த்தால் இரண்டு காரியங்கள் இதிலே சொல்லப்படுகிறது. ஒன்று, நாம் எப்படி இருக்க வேண்டும்? அந்த தயவிலே நிலைத்திருந்தாயானால் உனக்கு தயவு கிடைக்கும். அப்படின்னா தயவு நமக்கு கிடைக்க வேண்டுமானால் கர்த்தருடைய தயவுல நிலைத்திருந்தால் தயவு நமக்கு கிடைக்கும். ஒன்று, சரியா? இன்னொன்று யார் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த வசனத்தில் ஆரம்பத்தில் சொல்லப்படுகிறது, தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார் அப்படின்னு சொல்லிட்டு கர்த்தரிடத்துல ரெண்டு காரியம் இருக்கிறது. ஒன்று கண்டிப்பு, இன்னொன்று தயவு. ஒன்று கண்டிப்பு, இன்னொன்று தயவு. ரெண்டு பேர் குற்றம் செய்துட்டு வராங்க. பாருங்க, ஒரு ஆசிரியர் இருக்கிறார், ரெண்டு பேர் குற்றம் செஞ்சுட்டு வராங்க. இதில் ஒன்று தன்னுடைய மகனாக இருக்கணும், என்னோடு வேற பையனாக இருக்கான்னு வைங்களா. இப்போ ரெண்டு பேரும் அதே குற்றத்தை செய்து வரும்பொழுது இந்த ஆசிரியர் தன்னுடைய மகன் மேலே தயவை காட்டுவார், இன்னொரு மனித ச மாணவன் மேலே கண்டிப்பை காட்டுவார். புரியுதா? தயவையும் கண்டிப்பையும் பார். ஏன்னா தாம் பிள்ளை அப்படிங்கும்போது அங்கே ஒரு தயவு காட்டுறோம், மற்றவர்கள் ஒரு தப்பை செய்யும்பொழுது அங்கே கண்டிப்பை காட்டுறாங்க ஒரு ஆசிரியரே. கர்த்தரிடத்துல தயவையும் கண்டிப்பையும் பார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, இந்த கண்டிப்பு யாருக்கு வசனம் சொல்கிறது? விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உன்னிடத்திலே தயவையும் காண்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா யாரிடத்துல தயவை காண்பிக்கிறார்? விழாதவர்களிடத்தில். விழுந்தவர்களிடத்தில் கண்டிப்பை காட்டுகிறார், விழாதவர்களிடத்தில் தயவை காட்டுகிறார். அப்படின்னா இன்னைக்கு உங்களுக்கு தயவு கிடைக்கணும்னா நீங்க விழாம இருக்கணும். எதுல? பாவத்தில் விழாம இருக்கணும். தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தில் விழாம இருக்கணும். உலக பிரகாரமான காரியத்தில் விழாமல் இருந்தால் கர்த்தர் உங்க மேலே என் மேலையும் தயவை காண்பிப்பார். அந்த காண்பிக்கப்பட்ட தயவுல நிலைத்திருந்தால் உனக்கு தயவு கிடைக்கும். இந்த வசனத்தினுடைய அர்த்தம் அதுதான். எனக்கு அருமையான தேவஜனமே, ரெண்டு காரியம். ஒன்று, தயவுல நிலைத்திருக்கணும். இன்னொன்னு, விழாதபடி இருக்கணும். இன்னைக்கு பாவ பழக்க வழக்கத்தில் விழுந்து விழுந்து எழுந்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளையே, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை ஒரு முறை செய்து மன்னிப்பை கேட்ட பின்பு மீண்டும் மீண்டும் அந்த பாவத்துக்குள்ள விழுந்து கொண்டிருக்கிறோமா? உலகத்துக்குள்ள விழுந்து கொண்டிருக்கிறோமா? விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பை காண்பிக்கிறவர், ஆனால் உன்னிடத்திலேயோ தயவை காண்பித்தார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தயவுல நிலைத்திருப்போம், அந்த தயவு உனக்கு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்கிறது. எனக்கு அருமையான தேவஜனமே, ஒரே காரியம், ஆண்டவரை விட்டு வேற இடத்துக்கு போயிடாதங்க.
இயேசு கிறிஸ்துவை விட்டு தூரமாய் போயிடாதங்க. இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவர் காட்டிய வழியில நடவுங்கள். உலக பிரகாரமான காரியத்தில் விழுந்து விடாதபடி, செயலில், பார்வையில, நடத்தையில, உலக பிரகாரமான காரியத்தில் விழுந்து விடாதபடி கர்த்தரையே பிடித்து கொள்ளுங்க. அவர் உங்களுக்கு தயவை காண்பிப்பார். அந்த தயவுல நிலைத்திருந்தால் உனக்கு தயவு கிடைக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறது. அந்த கர்த்தர் கொடுக்கிற அந்த தயவுல நிலைத்திருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். தயவு கிடைச்சா போதுங்க, எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம், எல்லா ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட கிருபையை இந்த நாளில் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, விழுந்தவரிடத்துல கண்டிப்பையும் உன்னிடத்திலேயோ தயவும் காண்பித்தார் என்ற வார்த்தையின்படி தகப்பனே, நாங்கள் விழுந்த லிஸ்டில் இல்லாதபடி உம்மிலே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்க என் ஆண்டவர் நீங்க உதவி செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். நிலைத்திருந்தால், தயவிலே நிலைத்திருந்தால் உனக்கு தயவு கிடைக்கும் என்று சொன்ன வார்த்தையின்படி எங்க எங்க பிள்ளைகளுக்கு தயவு கிடைக்காமல் இருக்கிறதோ, குடும்பத்தில், வேலை பார்க்குற இடத்துல, தொழில் காரியத்தில், கையின் பிரயாசத்தில் தயவு கிடைக்காமல் இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு நீர் தயவை கிடைக்கும்படி நீர் செய்ய போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு ஒரு தயவு கிடைக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய தயவு கிடைக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய தயவு பிள்ளைகளுக்கு கிடைக்கும் பொழுது பிள்ளைகள் எல்லா காரியத்தையும் ஜெயமாக முடிக்கலாமே, ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாமே. அந்த கிருபைகளை நீங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்க போறதற்காக நன்றி. யார் யாரெல்லாம் இந்த வேளையில் கூட உம்முடைய தயவுக்காக காத்திருக்கிறார்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை இந்த நாளில என் ஆண்டவர் கொடுப்பீராக. நன்மை கிருபையும் தொடரட்டும். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, விழுந்தவர்கள் பட்டியலில் வராதபடி கர்த்தருக்குள்ள நிலைத்திருக்கிற பிள்ளையாக உங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு தயவு கிடைக்கும். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே.